கூடவே நடந்து நம்பிக்கை துரோகம் செய்து ஏமாற்றும் நண்பர்களின் ஆறு அறிகுறிகள். சில நண்பர்கள் அல்லது தெரிந்தவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள். எந்த நேரத்திலும் தேவையான உதவிகளை செய்துவிட்டு நம்பிக்கையாக இருப்பார்கள். ஆனால் சில பேர் கூடவே நடந்து பின்னாடியிலிருந்து முதுகில் குத்துவது போல் ஆப்பு வைத்துவிட்டு செல்வார்கள். அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் செய்து கொள்பவர்களின் அறிகுறிகளை பார்ப்போம். ஒன்று, நம்முடைய நல்ல நேரத்தில், அதாவது ஜாலியாக சேர்ந்து சுற்றும் போதும், நம்மிடம் பணம் இருக்கும் போதும், நல்ல வேலையில் இருக்கும் போதும், நட்பாகவும் தோளில் கையை போட்டும் நடந்து கொண்டவர்கள் திடீரென்று வேலையை இழந்து தவிக்கும் நேரத்தில், அல்லது விபத்து நடந்து இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் படுத்த படுக்கையிலேயே கிடக்கும் நேரத்தில், தொழிலில் தோல்வியடைந்து பல லட்சம் கடன் வந்து போராடிக் கொண்டிருக்கும் நேரத்தில் தோளில் கையை போட்டு நடந்தவர்கள் உங்களை திரும்பிக் கூட பார்க்காமல் இருந்தால், அதாவது உங்களின் நல்ல நேரத்தில் கூடவே இருப்பதும் மோசமான நேரத்தில் உங்களிடம் விலகியிருக்கும் நண்பர்களை கண்ட இடத்தில் காரி துப்பவும். இரண்டாவதாக, கூடவே நடந்து கொண்டு நமக்கு ஏதாவது தோல்விகள் நடக்கும் போதும் பிரச்சனை நடக்கும் போதும், அதாவது காதலில் தோல்வி, தங்கையின் திருமணம் தள்ளி போவது, நடுவழியில் பெட்ரோல் தீர்ந்து நிற்கும் போது, இந்த மாதிரி நேரத்தில் உங்களின் நிலைமையை பார்த்து சிரிப்பதும் அதில் சந்தோஷமடைந்து கொள்பவர்களின் வாய்க்குள் மண்ணை அள்ளி போடவும். மூன்றாவதாக, பேசிக் கொண்டிருக்கும் போது நம்மிடம் ஏதாவது பேச மறைப்பதும் அந்த பேச்சை திசை திருப்பவும் சில நண்பர்கள் செய்வார்கள். உங்களிடம் தொற்றிக்கொண்டு உங்களின் ரகசியங்கள் அறிவதற்கும் அவர்களின் தேவைக்கு மட்டும்தான் உங்களிடம் வந்து பேசுகிறார்கள் என்று இதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட நண்பர்களை சாக்கடையில் தள்ளி போடவும். நான்காவதாக, உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவருடைய போன் அடித்தால் உடனே உங்கள் முன்னாடி கட் செய்வதும் அல்லது நீங்கள் கேட்காதபடி போனை எடுத்துவிட்டு வாயை பொத்திக் கொண்டு மெதுவாக பேசுவதும் தள்ளி நின்று பேசுவதும் நீங்கள் பார்க்காமல் இருக்க போனை மறைத்துக் கொண்டு டைப் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்கள் உங்களிடமிருந்து ஏதோ மறைக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை போன்ற எச்ச நண்பர்கள் உங்களின் உண்மையான நண்பர்களே இல்லை. உடனே அவர்களின் போனை உடைத்து குப்பை தொட்டிக்குள் போட்டு அவரது தலையில் குப்பை தொட்டியில் கிடக்கும் குப்பைகளை கொட்டவும். ஐந்தாவதாக, உண்மையான நண்பர்கள் நம்முடைய வெற்றிகளில் சந்தோஷமடையவும் தோல்வியில் வருத்தமடையவும் செய்வார்கள். ஆனால் சில நண்பர்கள் நீங்கள் நன்றாக விளையாடும் போது, மேடையில் நன்றாக பாடும்போது, அல்லது யாராலும் முடியாத காரியத்தை நீங்கள் செய்யும் போது அதை பாராட்டாமல் அதிலிருந்து சில தவறுகளை சுட்டிக்காட்டி உங்களை உபதேசிப்பது போல் சிரித்துக்கொண்டே குறை கூறி இகழ்வது, அதுவும் ஒரே காரியத்தை இரண்டும் மூன்றும் முறை சுட்டிக்காட்டி உங்களை தாழ்த்திக் கொண்டே இருக்கும் பொறாமை பிடித்த நண்பர்களை கண்டறிந்து அவர்களின் ஜட்டிக்குள் இரும்பை விட்டு குஞ்சியை கடிக்க விடவும். ஆறாவதாக, உங்களின் கஷ்டமான நேரத்தில் உதவி செய்துவிட்டு சில வருடங்கள் சென்று உங்களுக்குள் ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வந்து சண்டை வந்தால் வருடங்களுக்கு முன்பு அவர் உங்களுக்கு செய்த சிறிய உதவிகளை கூட மறக்காமல் நினைவு கூர்ந்து, நான் பெட்ரோல் போட காசு கொடுத்ததும், மருத்துவமனைக்கு செல்ல உதவி செய்ததும், தியேட்டரில் படம் பார்க்க டிக்கெட் எடுத்ததும், மற்றவர்கள் கேட்க கோபத்தால் அலறிக்கொள்ளும் நன்றி கெட்ட நண்பர்களை ஓசியில் சரக்கு வாங்கித் தருவதாக கூறி ஆசை காட்டி ஏமாற்றிவிடவும்.
இந்த ஆறு அறிகுறிகளையும் தவிர்த்து கூடவே இருந்து தங்கச்சியை சைட்டடிப்பது, கடன் வாங்கிவிட்டு ஏமாற்றுவது போன்ற பல அறிகுறிகள் மேலும் உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் நண்பன் பார்ட் டூ என்று கமெண்ட் செய்யவும்.